லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
சண்டிகர் மேயர் தேர்தல் பரபரப்பு. எலெக்ஷன் அதிகாரி யாரு தெரியுமா? வாக்குகளை திருத்திய அதிகாரி, வெற்றி பெற்ற பாஜக வேட்பாளர், சிக்க வைத்த வீடியோ ஆதாரம், அதிர வைக்கும் புது தகவல். சண்டிகர் இந்தியாவில் உள்ள ஒரு முக்கிய நகரமாகும். இந்த நகரம் பஞ்சாப் மற்றும் ஹரியானா ஆகிய இரண்டு இந்திய மாநிலங்களுக்கும் தலைநகராக விளங்கி வருகிறது. இரு மாநிலங்களின் எல்லையில் அமைந்துள்ளதால் இந்த நகரம் எந்த மாநிலத்தையும் சேர்ந்ததல்ல. இருப்பினும் இரு மாநிலத்தவரும் கோரியதால் இந்த நகரம் தனி யூனியன் பகுதியாக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சண்டிகர் மேயர் தேர்தல் முதலில் ஜனவரி பதினெட்டாம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டது. அப்போது தேர்தல் நடத்தும் அதிகாரிக்கு உடல்நிலை திடீரென சரியில்லை என சொல்லப்பட்டது. இந்த நிலையில் பிப்ரவரி ஆறாம் தேதி தேர்தல் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. இதனால் இந்த விவகாரத்தில் தலையிட்ட பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர்நீதிமன்றம் தேர்தலை ஜனவரி முப்பதாம் தேதி நடத்த உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் இன்று தேர்தல் நடைபெற்றது. மேயரை தேர்ந்தெடுக்க கவுன்சிலர்கள் வாக்களித்தனர். இந்த தேர்தல் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றது. முப்பத்தி ஆறு உறுப்பினர்களை கொண்ட சபையில் பாஜகவுக்கு பதினைந்து கவுன்சிலர்களும் ஆம் ஆத்மிக்கு பதிமூன்று கவுன்சிலர்களும் உள்ளனர். காங்கிரசுக்கு ஏழு கவுன்சிலர்களும் எஸ்ஏடிக்கு ஒரு கவுன்சிலரும் உள்ளனர். வாக்குப்பதிவு நாளான இன்று காலை பத்து மணிக்கு தொடங்க வேண்டிய வாக்குப்பதிவு துணை ஆணையர் மற்றும் சில பாஜக கவுன்சிலர்கள் தாமதமாக வந்ததால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தாமதத்திற்கு பிறகு தொடங்கியது. இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பில் ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் கட்சியும் இணைந்து பாஜகவை எதிர்த்து போட்டியிட்டன. அதன்படி ஆம் ஆத்மியை சேர்ந்த குல்தீப் குமாரும் பாஜகவை சேர்ந்த மனோஜ் சோங்கரும் மேயர் பதவிக்கு போட்டியிட்டனர். மேலும் மூத்த துணை மேயர் பதவிக்கு காங்கிரஸ் கட்சியின் குர்பிரீத் சிங்கும் பாஜகவை சேர்ந்த குல்ஜீத் சந்தும் போட்டியிட்டனர். துணை மேயர் பதவிக்கு காங்கிரஸ் வேட்பாளர் நிர்மலா தேவியை எதிர்த்து பாஜக சார்பில் ராஜிந்தர் சர்மா போட்டியிட்டார். இன்று காலை வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் பிற்பகல் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியிடப்பட்டன.
அதில் மொத்தம் பதினாறு ஓட்டுகள் பெற்று பாஜக வேட்பாளர் மனோஜ் சோங்கர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் இதில் ஆம் ஆத்மி மேயர் வேட்பாளர் குல்தீப் குமாருக்கு கிடைத்த இருபது வாக்குகளில் எட்டு வாக்குகள் செல்லாதவை என அறிவிக்கப்பட்டன. இதனையடுத்து பாஜக குறுக்கு வழியில் வெற்றி பெற்றதாக ஆம் ஆத்மி கடுமையான விமர்சனம் செய்து குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் எட்டு வாக்குகள் செல்லாது என அறிவித்ததை எதிர்த்து பஞ்சாப் மற்றும் ஹரியானா நீதிமன்றத்தை அணுகப் போவதாக ஆம் ஆத்மி அறிவித்துள்ளது. மேலும் ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. முதன்முறையாக தேர்தல் செய்திகளை சேகரிக்க பத்திரிகையாளர்கள் கேலரிக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டது. எவ்வாறாயினும் மாநாட்டு அறையில் நிறுவப்பட்ட திரையில் நிருபர்கள் வாக்குப்பதிவு செயல்முறையை பார்த்து செய்தி வெளியிட்டனர். முடிவுகள் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தேர்தலில் தோல்வி அடைந்த ஆம் ஆத்மி மேயர் வேட்பாளர் குல்தீப் குமார் துவக்கத்தில் அனைவரின் முன்பும் உடைந்து அழுதார். ஆம் ஆத்மி கட்சியினர் அவரை சமாதானப்படுத்த முயன்றனர். இதுகுறித்து ஆம் ஆத்மி மாநிலங்களவை உறுப்பினர் ராகவ் சட்டா கூறுகையில், இது தேச துரோக செயலாகும். எங்களின் எட்டு ஓட்டுகளும் செல்லாதவையாக அறிவிக்கப்பட்டன. பாஜகவின் ஒரு ஓட்டு கூட செல்லாதாக அறிவிக்கப்படவில்லை. ஒரு வாக்கு செல்லாது என அறிவிக்கப்பட்டால் அனைத்து கட்சிகளின் முகவர்களிடமும் வாக்கு சீட்டை தேர்தல் அதிகாரி காட்ட வேண்டும். ஆனால் அன்று அது நடக்கவில்லை என்றார். இதுகுறித்து டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிடுகையில், சண்டிகர் மேயர் தேர்தல் நடத்தப்பட்ட விதம் மிகவும் கவலை அளிக்கிறது. ஒரு மேயர் தேர்தலுக்காக இவர்கள் இவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கினால் நாட்டின் தேர்தலுக்காக இவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வார்கள். இது மிகவும் கவலை அளிக்கிறது என பதிவிட்டுள்ளார். மறுபுறம் மேயராக வெற்றி பெற்ற பாஜகவின் மனோஜ் சோன்கர் குற்றம் சாட்டுவதே ஆம் ஆத்மி காங்கிரசின் வேலை. தோல்வியை ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் இவ்வாறு குற்றம் சாட்டுகின்றனர். எல்லாமே கேமராவில் பதிவாகி இருக்கிறது. நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை. தேர்தலில் வெற்றி பெற்றோம், அவ்வளவுதான் என்று செய்தியாளர்களிடம் கூறினார். தொடர்ந்து தேர்தலுக்கான தலைமை அதிகாரிக்கு எதிராக எதிர்ப்புகள் வெடித்தன. தேர்தல் அதிகாரி அனில் மிசிக் ஒரு காலத்தில் பிஜேபியின் சிறுபான்மை பிரிவு அலுவலக தலைவராக இருந்தார் எனும் தகவல் வெளியாகி இந்த விவகாரத்தின் பரபரப்பை அதிகரித்துள்ளது. இதற்கிடையில் பாஜகவின் சிறுபான்மை மோர்ச்சாவின் தலைவராக நியமிக்கப்பட்ட அனில் மசிக் பூங்கொத்து பெறுவதை காட்டும் புகைப்படமும் சமூக ஊடகங்களில் வெளிவந்தது. மசிக் விதிகளை மீறியதாகவும் தேர்தலில் போட்டியிடும் கட்சிகளின் தேர்தல் முகவர்களுக்கு செல்லாத வாக்குகளை காட்டவில்லை என்றும் ஆம் ஆத்மி குற்றம் சாட்டியுள்ளது. இந்த முடிவுகளுக்கு பதிலளித்த பஞ்சாப் முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவருமான பகவந்த் மான், தலைமை அதிகாரி அனில் மசிங் பாஜகவின் அதிகாரி. அனில் மசிங் பாஜக சிறுபான்மை பிரிவு தலைவர். அவர்கள் தங்கள் அதிகாரியை தலைமை அதிகாரி ஆக்கினார்கள். ஜனவரி பதினெட்டு அன்று அவர் முதுகுத்தண்டில் பிரச்சனை உள்ளது, அதனால் தான் தேர்தலுக்கு வர முடியவில்லை என்று கூறினார். அவர் சொல்வது முற்றிலும் சரி என்று தெரியும். உண்மையில் அவருக்கு முதுகெலும்பு கூட இல்லை. முதுகெலும்பு இல்லாதவர். அவருக்கு முதுகெலும்பு இருந்திருந்தால் அவர் வாக்குகளை சரியாக எண்ணியிருப்பார் என்று ஊடகவியாளர்களிடம் கூறினார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.